நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் Kaviyarasan, M K Pets and Gardening YouTube சேனல்ல இருந்து உங்கள் எல்லாருக்குமே இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த நல்ல நாளில் எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நான் இறைவன்கிட்ட வந்து வேண்டிக்கிறேன். இன்னைக்கு ஒரு பொங்கல் ஸ்பெஷல் அறுவடை தான் நம்ம தோட்டத்தில் நடந்திருக்குங்க. பொங்கல் பண்டிகைக்கு ரொம்பவே தேவையான மஞ்சள் அறுவடை. இது வந்து கஸ்தூரி மஞ்சள் அப்படின்னு சொல்லுவாங்க. கஸ்தூரி மஞ்சள் மட்டும் இல்லாமல் விராலி மஞ்சளும் நம்ம வந்து அறுவடை பண்ணியிருக்கோம். இதுதான் விராலி மஞ்சள். நீங்களும் உங்கள் தோட்டத்திலேயே அடுத்த பொங்கலுக்கு தேவையான மஞ்சள் கொத்துகளை சுலபமாக வளர்க்கலாம். அது எப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மேலும் நம்ம வீடியோஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா நம்ம ஏற்கனவே மஞ்சள் கிழங்குலேருந்து எப்படி செடி வளர்க்குறதுன்ற பதிவு போட்டிருக்கோம். அந்த லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஐ பட்டன்லையும் இருக்குது, மறக்காமல் பார்த்துக்கோங்க. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மஞ்சளில் பல ரகங்கள் இருந்தாலும் கஸ்தூரி மஞ்சள் அப்படிங்கிறது நம்மளுடைய முகப்பொலிவுக்கும் தோல் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கும் ஒரு அருமருந்தாக இருக்குது. அந்த கஸ்தூரி மஞ்சள் வந்து அறுவடை பண்ணுறது தான் பொதுவாக பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி எல்லாருமே பொங்கல் அப்படின்னா கண்டிப்பாக மஞ்சள் கொத்து வச்சு சாமி கும்பிட்றோம். ஒரு ஒரு பொங்கலுக்கும் நம்ம வந்து மஞ்சள் கொத்து புதுசாக வாங்கிட்டே தான் இருக்குமே தவிர இந்த வருஷம் வாங்கின மஞ்சள் கொத்துலேருந்தே புது செடிகளை உற்பத்தி பண்ணி அடுத்த வருடம் அந்த செடியவே நம்ம எப்படி பயன்படுத்துறது நம்ம இது வரைக்கும் பண்ணதே இல்லை. ஸோ அதை தான் பண்ண போகிறோம். இது பார்த்தோம் அப்படின்னா ஒரு மாதம் அதாவது வயசு இருக்கக்கூடிய ம மஞ்சள் செடி, கஸ்தூரி மஞ்சள் செடி. முக்கியமான விஷயம், மக்களில் பல பேர் நம்பிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம நார்மல் மஞ்சள் தூள் வந்து பயன்படுத்துகிறோம் இல்லையா சமையலுக்கு, அதுதான் வந்து கஸ்தூரி மஞ்சள்னு நினச்சிக்கிறாங்க. அதை தான் முகத்துக்கும் யூஸ் பண்ணுறாங்க. பட் ஆனால் அது தவறான விஷயம். ஏன் அப்படின்னா அந்த மஞ்சள் என்னாகும் அப்படின்னா நம்ம துணியில் பட்டாலோ இல்லை முகத்தில் படக்குள்ளேயோ அந்த மஞ்சள் நிறம் வந்து விடாமல் வந்து நம்ம தோலில் பிடிச்சிக்க வாய்ப்பு இருக்குது. இது பார்த்தோம் அப்படின்னா ஐம்பது நாட்கள் கழித்து எடுத்த ஒரு வீடியோ. இப்போது இந்த செடியிலே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இந்த இலைகளோட நடுவில் கருப்பாக ஒரு சின்ன கோடு மாதிரி வருது பார்த்தோமா, அதுதான் வந்து நார்மல், அது வந்து விரலி மஞ்சள் அப்படின்னு சொல்லுவோம். விரல் மாதிரி வந்து நீட்டிக்கிட்டு இருக்கும் மஞ்சள். இது வந்து கஸ்தூரி மஞ்சள். ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசம் இதுதான் செடியை வச்சு கண்டுபிடிக்கிறதுக்கு. ஸோ நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்துகிற அந்த விரலி மஞ்சள் தூளை வந்து முகத்துக்கு பயன்படுத்துறதுக்கு பதிலாக இந்த கஸ்தூரி மஞ்சள் தூளை வந்து நீங்கள் முகத்தில் பயன்படுத்துனீங்க அப்படின்னா ரொம்பவே பலன் அதிகமாக இருக்கும். ஆன்டி ஆக்சிடென்ட்னு சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் இந்த கஸ்தூரி மஞ்சளில் ரொம்ப அதிகமாக இருக்குது. வாசனையும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். நல்ல முத்தின இலைகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நடுவில் கருப்பு நிறத்தில் ஒரு கோடு இருக்கும். இதுதான் கஸ்தூரி மஞ்சள் செடிக்கான அடையாளம். பொதுவாக இது வந்து ஒரு வருஷத்து பயிர். இதை வந்து எட்டு மாதம் கழித்து நான் வந்து அறுவடை பண்ணுறேன். ஏன் முன்னாடியே அறுவடை பண்ணுறேன் அப்படின்னா ரெண்டு விஷயங்கள். ஒன்று, பொங்கல் வந்துருச்சு.
பொங்கலுக்கு நம்ம வீட்டில் வச்சுருந்த விரலி மஞ்சளையும் நான் வந்து அறுவடை பண்ணேன். அது கூட சேர்த்து இதையும் வச்சு அறுவடை பண்ணி சாமி கும்பிடணுன்ற ஒரு ஆசை. இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா செடிகள் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. அந்த மெயின் செடியோட தண்டுமே வந்து எனக்கு வந்து உடஞ்சிருக்கு. இது ரெண்டு செடி இருந்துச்சு, ரெண்டுமே உடஞ்சிருக்கிறது தான் இன்னும் முக்கியமான காரணம். எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு ஒரு வாரம் தண்ணி ஊற்றாமல் விட்டுட்டேன். அதனால கூட இந்த டேமேஜ் ஏற்பட்டு இருக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா விளைச்சல் இருக்குது, இன்னும் ஒரு ஒரு மாதம் கழித்து அறுவடை பண்ணோம் அப்படின்னா கிழங்குகள் நல்லா முற்றி இருக்கும் அப்படிங்கிறது தான். இது விரலி மஞ்சள் செடி. நீங்கள் வித்தியாசம் பார்த்தீங்கன்னாவே ரொம்ப நல்லா தெரியும். இந்த மாதிரி சைடில் இருக்கிற இலைகள், அடியில் இருக்கிற இலைகள் வந்து நல்லா காஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அறுவடை பண்ணலாம். பொதுவாக பொங்கலுக்கு சாமி கும்பிடக்குள்ள நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த பசுந்தாளோட தான் வச்சு சாமி கும்பிடுவோம் இல்லையா? ஸோ அதனால தான் செடியை காய விடுறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து அறுவடை பண்ண போகிறோம். இப்போ நீங்கள் அடியில் பார்த்தீங்கன்னா தெரியும், மஞ்சள் கிழங்கு வச்சிருக்கிறது வந்து நீங்கள் மண்ணை அப்படியே கொஞ்சமாக விலக்கி பார்த்தீங்க அப்படின்னாவே கிழங்குகள் நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் முடிச்சு முடிச்சா இருக்குது பார்த்தீங்களா, அது என்ன அப்படின்னா புது செடிகள் வந்து அதுலேருந்து வளர ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் அடியில் இருக்க காஞ்சி போன இலைகள் எல்லாமே அறுவடை பண்ணிட்டு, பொதுவாகவே மஞ்சள் வந்து மேட்டு பாத்தியில் தான் விதைப்பாங்க. அதாவது மண்ணை வந்து குவியல் மாதிரி பண்ணிட்டு அதுக்கு நடுவில் வந்து மஞ்சள் விதைப்பாங்க. ஏன் அப்படின்னா அறுவடை பண்ணக்குள்ள ஒரு மம்முட்டியோ இல்லை கடப்பாரையோ வச்சு அந்த மண்ணை கொத்தி கிளறக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக வேர் வந்து விட்டுடும். அது மட்டும் இல்லாமல் கிழங்கு உடையாமல் நம்மளுக்கு வந்து வந்துடும். நம்ம இது மாதிரி க்ரோ பேக்லேயோ இல்லை இந்த மாதிரி கண்டெய்னர்லேயோ நீங்கள் வளர்க்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சம் பொறுமையாக இந்த மாதிரி ஒரு கரண்டியோ இல்லை ஏதாவது ஒரு எக்யூப்மெண்ட் வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா சுற்றி இருக்க மண்ணை நல்லா கிளறி விட்டுட்டு அது உள்ளே வந்து வேர் நல்லா பிடிச்சிருக்கும். அந்த வேரையும் நீங்கள் வந்து நோண்டி எடுத்துட்டு அதுக்கப்புறமா செடியை பிடிச்சி தூக்குனீங்க அப்படின்னாவே உங்களுக்கு வந்து கிழங்குகள் உடையாமல் வரும். ஏன் அப்படின்னா நம்ம சாமி கும்பிடக்குள்ள அந்த மஞ்சள் கொத்துல அடியில் கிழங்குகளோட வச்சு சாமி கும்பிட்றது தான் நம்மளுடைய வழக்கம். ஸோ அதுக்காக கொஞ்சம் பொறுமையாக இந்த மாதிரி நீங்கள் எடுத்து பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னு நீங்கள் இந்த கண்டெய்னரில் நான் கூட ரெண்டு மூணு செடியும் வச்சுருக்கிறதுனால இந்த மாதிரி பயன்படுத்துகிறேன். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வெறுமனே க்ரோ பேக் வச்சுருக்கீங்க அப்படின்னா க்ரோ பேக்கில் இருந்து மண்ணெல்லாம் வெளியே எடுத்துகிட்டு கிழங்குகளை நம்ம தனியாகவே பிரித்து எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு பக்கமும் வந்து கிழங்குகள் இருக்குது, வேரையும் நம்ம வந்து எடுத்தாச்சு. இப்போ இந்த செடியை பிடிச்சி நம்ம தூக்கணும் அப்படின்னா அழகாக மஞ்சள் வந்து வந்துடும். நான் இது வரைக்கும் நிறைய டைம் மஞ்சள் வளர்த்துருக்கேன். ஆனால் நிஜமாவே இந்த அளவுக்கு ஒரு செடியில் கிழங்குகள் பிடிச்சு நான் பார்த்ததில்ல. இது வந்து கஸ்தூரி மஞ்சள் செடி. இது வரைக்கும் கஸ்தூரி மஞ்சள் வந்து நான் காஞ்சி போய் நாட்டு க மருந்து கடைகளில் பார்த்துருக்கேன். ஆனால் அறுவடை பண்ணி இல்லை பச்சை மஞ்சள் வந்து நான் பார்த்ததில்லை. ஸோ இதுதான் எனக்கும் வந்து முதல் தடவை. இந்த மஞ்சளை வந்து நம்ம விரலி மஞ்சள் அறுவடை பண்ண மாதிரி இந்த செடியை என்னால் அறுவடை பண்ண முடியல. ஏன் அப்படின்னா இதோட கிழங்குகள் எப்படி வருது அப்படின்னா அந்த விரலி மஞ்சள் மாதிரி சைட்லேயும் ரெண்டு கிழங்கு வருது. அதுலேருந்து வேர்கள் அடியில் போக போக உருளைக்கிழங்கு நீங்கள் பார்த்துருக்கீங்களே, அதில் எப்படி வேர் போய் வேரோட நுனியில் நம்மளுக்கு வந்து கிழங்குகள் வைக்குமோ அதே மாதிரி இதுலேயும் ஒரு வேர் கொடிவாட்டு ஓடி அதுலேருந்து நுனியில் வந்து கிழங்குகள் வைக்கிறதுனால இதை நம்ம அந்த க்ரோ பேக்கையே கவுத்து தான் அதுலேருந்து மண்ணை வந்து கிழங்குகள் எடுக்க முடியும்.
நீங்கள் விரலி மஞ்சளோ இல்லை இந்த மாதிரி கஸ்தூரி மஞ்சளோ, இன்னும் இதில் கருமஞ்சள் இருக்குது, நிறைய மஞ்சளில் நிறைய ரகங்கள் இருக்குது. நம்ம ஒன்று ஒன்றா முயற்சி பண்ணி பார்க்கலாம். அதனால தான் இந்த வருஷம் குறிப்பாக இந்த கஸ்தூரி மஞ்சள் நம்ம வந்து வளர்ந்து பார்க்கணும்னு நினச்சது. இது பார்த்தீங்கன்னா தெரியும், கவுக்குள்ளேயே அதுக்குள்ளே இருக்க கிழங்குகள்லாம் ஒன்று ஒன்றா வெளியே வர ஆரம்பிச்சுது. உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு வருஷம் வரைக்குமே கூடாலும் விடலாம். இப்போது எல்லாருமே கண்டிப்பாக மஞ்சள் செடி வந்து வாங்கியிருப்பீங்க சாமி கும்பிட்றதுக்கு. ஸோ அதில் இருக்கிற மஞ்சளை நீங்கள் எடுத்து ஒரு நிழலான பகுதியில் வச்சிட்டிங்க அப்படின்னாவே ஒரு குறிப்பிட்ட நாட்கள் கழித்து அதுலேருந்து அதுவே முளைச்சி வர ஆரம்பிக்கும். நீங்கள் நடவு பண்ணுறதுக்கு முன்னாடி அதுவே முளைச்சி வளர ஆரம்பிக்கும். ஆனால் நீங்கள் வந்து வெயிலில் வைக்கக்கூடாது, நிழலான காற்றோட்டமான பகுதியில் வைக்கணும். அப்படி வைக்கக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக அது முளைச்சி வரக்குள்ள, முளைச்சி வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் அந்த மஞ்சளை நடவு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த பொங்கலுக்கு நீங்கள் அந்த செடியிலேருந்து அறுவடை பண்ணியே பயன்படுத்திக்கிற அளவுக்கு அது வந்து வளர்ந்துடும். அது வரைக்கும் நீங்கள் நடுவில் அதுக்கு உரம் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் மற்ற செடிக்கு கொடுக்குற மாதிரி நடுவில் கிளறி விட்டு மண்புழு உரம் போடலாம், இல்லை மக்கிய தொழு உரம் கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மீன் அமில கரைசல் கொடுக்கலாம், பஞ்சகாவியா கொடுக்கலாம். நீங்கள் என்ன செடிக்கு நீங்கள் கொடுக்கணும்னு நினைக்கலாம் தாராளமாக கொடுக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் விரலி மஞ்சள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. நிறைய கிழங்குகள் இதுலேயுமே வச்சிருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு சின்ன ஃபீலிங் எனக்கு என்ன அப்படின்னா, இன்னும் ஒரு ஒரு மாதம் கழிச்சு அறுவடை பண்ணியிருந்தால் இன்னும் கிழங்குகள் வந்து முற்றி இருக்கும். கிழங்குகள் நிறைய வச்சிருக்கு, இன்னும் கொஞ்சம் முற்றி இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. பட் இருந்தாலும் நான் இதுலேருந்து கண்டிப்பாக இன்னும் செடிகள் வளர்ப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.